வணக்கம் நண்பர்களே. இப்படியும் ஒரு நண்பன், அப்படி நம்ம இப்படியும் ஒரு மனைவி, இதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து வச்சிருக்குமா அப்படின்னாலும் கூட நம்ம யோசிப்போம். நிறையா யோசிக்கக்கூடிய வாய்ப்பை கூட தரலாம். இந்த கணவன் மனைவி வாழ்க்கைகள் எப்படி இருந்தாலும் சரி, அங்கே அர்ஜுனன் தன்னை விட நீ கர்ணனைத்தான் நேசிக்கிறாய் அப்படின்னு சொன்னாலும் கூட, கர்ணன் எவ்வளவு அன்புகளை எய்தாலும் கூட கர்ண கர்ணன் மீது அர்ஜுனன் அவர் உயிர் போகவில்லை. அது காரணம் என்னமா இருந்தது? கர்ணன் மீது கடவுளுக்கே பொறுக்கலை. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வஞ்சகன் கர்ணனடா. கர்ணன் அப்படியே பிராமண வேஷம் போட்டு போய் கர்ணனுக்கு முன்னாடி நிற்கிறார். கடவுள் கையேந்திய ஒரே மனிதன் கர்ணன் தான். கர்ணா, எனக்கு ஏதாவது கொடு, ஏதாவது கொடு, தானம் செய். அன்பால் அடிபட்டு குத்துயிரும் குலையுருமாக கெடுக்கக்கூடிய கர்ணன் அப்போது என்ன செய்ய முடியும்? என்னிடம் என்ன கேட்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். இந்த நிலைமையில என்கிட்ட என்ன கேட்குறீங்க? நீ இதுவரை செய்த புண்ணியங்கள் எல்லாம் இருக்கல்லவா, அந்த புண்ணியத்தை எனக்கு தானமாக கொடு. அங்கே அந்த தானத்தை கொடு. அந்த தானம் கொடுத்ததற்கு இன்னொரு புண்ணியம் வரும்ல, அதையும் சேர்த்து கொடுங்கிறார். இந்த நெஞ்சோடு நெஞ்சோடும் அதான் சொல்றது, எந்த இதை செய்தாலும் மனதார செய்ய வேண்டும். மனசு இருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே தானே பாக்கெட் இருக்கு, பணம் இருக்கு, அதை எடுத்து தானே தர்மம் செய்கிறோம். அந்த நெஞ்சோடு இருந்த ரத்தத்தை வலித்து என்னுடைய அத்தனை புண்ணியங்களும் உனக்கு போகட்டும். கர்ணன் சொல்றாரு, அத்தனையுமே உனக்கு கிடைக்கட்டும். நல்ல வேளை என்னால் முடிந்ததை கேட்டார், முடியாத கேட்டால் கொடுக்க முடியாமல் போயிருக்குமே. அப்போதுதான் அப்படியே மெய் சிலிர்த்து கண்ண பரமாத்மா தன்னுடைய விஸ்வரூபத்தை அப்படியே காட்சியாக கொடுக்கிறார். கர்ணா, உனக்கு என்ன வேண்டும் கொடு, என்ன வேண்டும்னாலும் கேளு, என்ன வரம்னாலும் இப்ப கேளு, நான் கடவுள் கொடுக்குறேன். <laughs> அப்போது கர்ணன் சொல்கிறார், மீண்டும் நான் பிறக்க நேரிட்டால் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய பிறவியை மீண்டும் கொடுன்னு கேட்டார்.